உங்கள் ஸ்ரீ ரமணவிகாஸ் மேல்நிலைப்பள்ளி கிராமப்புற மாணவர்களையும் சாதனையாளர்களாக மாற்றிக் காட்டும் பள்ளி.
மார்ச் 2024 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் நகர்ப்புற மாணவர்களோடு கிராமப்புற மாணவர்களையும் கல்வித்தரத்தில் உயர்த்தி அவர்களை சாதனையாளர்களாக மாற்றிய உங்கள் ஸ்ரீ ரமணவிகாஸ் மேல்நிலைப் பள்ளியில் பயின்ற மாணவிகளின் சாதனைகள் இதோ உங்கள் பார்வைக்கு.
600க்கு 581 மதிப்பெண்கள் பெற்று முதலிடம் பெற்ற மாணவி ஹரிதா அவர்கள் படமாத்தூர் ஜோதி நகரைச் சேர்ந்தவர். 600க்கு 576 மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடம் பெற்ற மாணவி ஹரிணி அவர்கள் ஒக்கூரைச் சேர்ந்தவர்.
600க்கு 564 மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடத்தை இரண்டு மாணவிகள் பெற்றனர். ஒருவர் சிவகங்கையைச் சேர்ந்த சஃபானா பானு, மற்றொரு மாணவி
கார்த்திகா அவர்கள் ஆபத்தாரணப்பட்டியைச் சேர்ந்தவர்.
இவர்கள் அனைவரும் எந்தவித டியூஷன் வகுப்புகளுக்கும் செல்லாமல் நமது ஸ்ரீ ரமணவிகாஸ் மேல்நிலைப் பள்ளியின் ஆசிரியர்களின் வழிகாட்டுதலோடு அரசு பொதுத் தேர்வில் சாதித்தவர்கள் என்பதை பெருமையுடனும் பெருமகிழ்ச்சியுடனும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆம், நகர்ப்புற மாணவர்களை மட்டுமல்லாமல் கிராமப்புற மாணவர்களையும் பொது தேர்வுகளில் அதிக மதிப்பெண்கள் பெற வைத்து கல்வியிலும் வாழ்விலும் சாதனையாளர்களாக உருவாக்கும் பள்ளி உங்கள் ஸ்ரீ ரமணவிகாஸ் மேல்நிலைப்பள்ளி.